எப்படி இருக்க வேண்டியவன் எப்படி ஆயிட்டியா? அதை பரிதாபமாக பார்த்துட்டு விட்டுருங்க. பெண்களுடைய வேல்யூ தெரியல. பழைய செருப்புக்காக நல்ல பெண்களை விட்டுட்டு போயிடுறாங்க. நான் சொல்றது எத்தனை பேருக்கு புரியுது?
JOHN JEBARJ சமீபத்திலே தான் இன்னொரு பெண்ணோடு கூட வாழ்வதை ஒத்துக்கொண்டிருக்கின்ற ஆடியோ வெளியிட்டார். அதிலே பேசினவர் தன்னுடைய அசோசியேட் பாஸ்டரை குறித்து அநேக காரியங்களையும் கூறியிருந்தார். இந்த அசோசியேட் பாஸ்டர் தனக்கு எதிராக செயல்படுவதாகவும் பணம் பறிப்பதாகவும் எல்லாம் குற்றம் சாட்டியிருந்தார். இப்போது இதற்கு பதிலளிக்கும் விதமாக அவருடைய அசோசியேட் பாஸ்டர் பேசியிருக்கிறார். JOHN JEBARJ கோயம்புத்தூர்ல உள்ள கிராஸ்கட் ரோட்டிலே இருக்கிற அரசன் டவர் என்கின்ற பில்டிங்கிலே கிங் ஜெனரேஷன் என்கின்ற பெயரிலே கூட்டம் நடத்தி கொண்டிருந்தார். அந்த அரசன் டவர் என்கிற பில்டிங் அவருடைய அசோசியேட் பாஸ்டரான எட்வின் ருசோவுடையது. சென்ற வருடம் அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி JOHN JEBARJ செய்த தவறு அம்பலமானதினால் அதற்கு எதிராக கிளர்ந்த அந்த சபை வாலிபர்கள் இனிமேல் JOHN JEBARJ தலைமையிலே சபை நடத்தக்கூடாது என்கின்ற அடிப்படையிலே செயல்பட்டு அதை தடுத்து நிறுத்தினார்கள். அதன் பிறகு சில வாரங்கள் கழித்து அதே இடத்திலே அவருடைய அசோசியேட் பாஸ்டராக இருந்த எட்வின் ரூசோ என்கிறவர் த பிளஸ்ஸிங் ஃபேமிலி என்கின்ற பெயரிலே கூட்டத்தை நடத்த ஆரம்பித்தார். இப்ப அந்த கூட்டத்திலே பேசும்போது ஜான் ஜெபராஜை குறித்து தான் பேசிக்கொண்டு வருகிறார்.
கடந்த 3 வாரமாகவே நான் எனக்கு என்ன நடந்துட்டுருக்கு, அதை எப்படி நான் டீல் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத தான் ஆண்டுடைய வார்த்தையின் மூலமாக பிரசங்கிக்கிறேன்.
அப்படி அவர் பேசும்போது ஜான் ஜெபராஜை குறித்து அவர் கூறிய காரியங்கள் இவைகள் தான்.
நல்ல விசுவாசிகளை பார்க்குறேங்க, ஆனால் நல்ல ஊழியக்காரங்களை பார்க்க முடியல. அவன் என்ன பண்ணணுங்க? குடிமக்களை பாதுகாக்க தானே செய்யணும். அது எப்படிங்க அவன் ராஜ்யத்தில் இருக்கிற இன்னொருத்தனோட ஒய்ஃபை பார்க்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னா எப்படிங்க இவர் நல்லவர்னு சொல்ல முடியும்? எப்படி இவர் அன்பானவர்னு சொல்ல முடியும்? அவர் தாங்க பாதுகாக்கணும். அவரே தப்பு பண்றாரு. சரி, தப்பு பண்ண ரைட்டு, என்ன பண்ணியிருக்கணும்? வருந்திருக்கணும்ல. இந்த தப்பை எப்படி மறைக்கலாம்? மறைக்கிறாரு. அதுக்கு என்னென்னமோ பண்ணி பார்க்குறாரு, ஒர்க் அவுட் ஆகலை. வேற லெவலில் இல்லை. எப்படி இருக்க வேண்டியவன் எப்படி ஆயிட்டியா? அதை பரிதாபமாக பார்த்துட்டு விட்டுருங்க. பெண்களுடைய வேல்யூ தெரியல. பழைய செருப்புக்காக நல்ல பெண்களை விட்டுட்டு போயிடுறாங்க. நான் சொல்றது எத்தனை பேருக்கு புரியுது? பழைய செருப்புக்காக நல்ல பெண்களை விட்டுட்டு போயிடுறாங்க.
நான் சொல்றது எத்தனை பேருக்கு புரியுது?
இப்போ JOHN JEBARJ இந்த அசோசியேட் பாஸ்டர் மீது சில குற்றச்சாட்டுகளை வைத்திருந்தார் அல்லவா? JOHN JEBARJ நடத்துகிற அந்த கூட்டத்திலிருந்து பொருட்களை எல்லாம் எடுத்து போய்விட்டார்கள், அதற்கு இந்த அசோசியேட் பாஸ்டர் தான் காரணம். JOHN JEBARJ செய்த தவறை அம்பலப்படுத்துவதிலே இந்த அசோசியேட் பாஸ்டருடைய பங்கு இருந்தது என்றெல்லாம் குற்றம் சாட்டியிருந்தார் அல்லவா? அதற்கு அவருடைய அசோசியேட் பாஸ்டர் என்ன பதில் சொல்லியிருக்கிறார் என்று பார்த்தீர்கள் என்றால், நான் சும்மா இருப்பேன், அது JOHN JEBARJ கூறிய குற்றச்சாட்டுகளுக்கு நான் பதில் எதுவும் பேசப்போவதில்லை என்கிறதான் அவருடைய பதிலாக இருக்கிறது. கர்த்தர் இவருக்கு பதிலாக யுத்தம் செய்வார் என்கிறதாக கூறியிருக்கிறார்.
நிறைய பேருக்கு புரியலை, இவன் ஏன் சும்மாவே இருக்கான்? நாங்க ஏன் சும்மாவே இருக்கோம்னா, நமக்காக ஒருவர் யுத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார். நான் ஒரு குரூப்ல ஒரு மெசேஜ் போட்டேன். நமக்கு டைத் கொடுக்குறவங்களுக்கு மட்டும் ஒரு மெசேஜ் போட்டேன். இங்க பாருங்க, வெளியே ஒரு அசாதாரண சூழ்நிலை நிலவி கொண்டிருக்கிறது. உண்மையிலே என் மேலே உங்களுக்கு எல்லாத்துக்கும் பாசம் இருக்கு. என் மேலே இருக்கிற பாசத்தில் கொதிச்சு எழுந்துடாதீங்க. நான் எப்படி அமைதியாக இருக்கிறேனோ அதே போல நீங்களும் அமைதியாக இருங்கள். உங்களுக்கு ஃபோன் வந்து உங்ககிட்ட சண்டை போட்டாலும் நீங்கள் என்ன செய்யுங்க? அமைதியாக இருங்க. சும்மா அவங்க சொல்கிறத நீங்கள் கேட்டுக்கிட்டு இருங்க. இப்படி தான் நான் சொன்னேன். எதுக்குன்னா நம்ம கிட்ட மெஜாரிட்டியாக இருக்கிற ஆண்டவர் இருக்கிறார்.
மேலும் JOHN JEBARJ இந்த அசோசியேட் பாஸ்டர் மீது தென்காசியிலே போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்ததாக சொல்லியிருக்கிறார். பதிலுக்கு இந்த அசோசியேட் பாஸ்டரும் கோயம்புத்தூர்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்ததாக சொல்லியிருக்கிறார். போலீஸ் ஸ்டேஷனுக்கு போன போது அங்கே என்ன நடந்தது என்று சொல்லி இந்த அசோசியேட் பாஸ்டர் கூறியிருக்கிறார். JOHN JEBARJ என்ன சொல்லியிருக்கிறார்? அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு அசோசியேட் பாஸ்டரும் இன்னொருவரும் மட்டும் வந்தார்கள், அதாவது 2 பேர் மட்டுமே போனார்கள் என்று சொல்லி இருக்கிறார்.
இவர் இந்த வீடியோ போட்ட உடனே நான் எங்கள் ஊர் ஸ்டேஷனில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் விசாரணைக்கு வர சொன்னால் இவர் விசாரணைக்கு வரல. சரிங்களா? மாறா இவர் என் மேலே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. அதாவது நான் இவரை பொது வலைதளத்தில் அவதூறாய் பேசுவதாகவும், நான் இவர் மேலே செங்கோட்டையில் தவறான ஒரு இதுக்காக கம்ப்ளைண்ட் கொடுத்ததாகவும் என் மேலே ஒரு கேஸ் எனக்கு சம்மன் வருது. <laughs> நான் வந்து ஆஜரும் ஆயிட்டேன். இப்போ ஏன் கேள்வி, நான் வந்து காவல்துறையும் சட்டத்தையும் மதிக்கிறேன், வந்துட்டேன். நீ ஏன் வரல செங்கோட்டைக்கு? இன்னும் நீ வரணும், உன்னை வர வைப்பேன். அதுக்கு எந்த எக்ஸ்ட்ரீம்னாலும் நான் போவேன். நான் கோயம்புத்தூர் ஸ்டேஷனில் வந்து உட்காரும்போது, காவல்துறை அதிகாரி முன்னால் உட்காரும்போது, இவர் கூட நம்ம சபையிலேருந்து ஒரே ஒருத்தர், யார், யூஜின் அப்படின்னு ஒருத்தர் வந்தார்.
ஆனால் இந்த அசோசியேட் பாஸ்டர் ஜான் ஜெபராஜை குறித்து கூறும்போது என்ன சொல்லியிருக்கிறார் தெரியுமா? JOHN JEBARJ அநேக பொய் சாட்சிகளை கொண்டு வந்தார். அந்த பொய் சாட்சிக்காரர்களும் வந்து அந்த அதிகாரிகள் கேட்கும் போது கேட்ட கேள்விக்கு சரியாக பதில் சொல்லாமல் மாற்றி மாற்றி பேசினார்கள். ஆகையால் அந்த அதிகாரிகளிடம் மாட்டிக்கொண்டார்கள் என்று சொல்லி இந்த அசோசியேட் பாஸ்டர் சொல்லுகிறார்.
எனக்கு எதிராய் வந்தவர்கள் எனக்கு ஆதரவாய் சாட்சி சொல்லிக் கொண்டிருந்தார்கள்.
அதாவது வர்ற வரைக்கும் இந்த ஆளை மாட்டி விடணும் தான் வந்தேன். வந்து ஒளரு ஒளருன்னு ஒளறி அதிகாரியே பார்த்தாரு, நீங்க போங்க சார். ஒரு ட்ரைனிங் கொடுத்துட்டு கூட கூப்பிட்டு வர தெரில. ட்ரைனிங் எல்லாம் நல்லா தான் கொடுத்துருந்தாங்க. ஆனால் அந்த ட்ரைனிங் உள்ளே வந்தவொடனே வேலை செய்யும். ஏன்னா யுத்தம் நாம பண்ணலை, நமக்காக ஒருவர் செய்து கொண்டிருக்கிறார்.
JOHN JEBARJ இந்த அசோசியேட் பாஸ்டரை குறித்து என்ன சொல்லியிருந்தார்?
நான் போய் கேஸ் கொடுத்த உடனே மிஸ்டர் அசோசியேட் என்ன பண்ணியிருக்காருன்னா, ட்ரூத் டைம் நடத்துகிறவர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, ஒரு 25 லட்ச ரூபாய் எடுத்துட்டு ஒரு கட்சிக்காரனை போய் நேராக போய் பார்த்துருக்காரு. அது எந்த கட்சியும் நான் சொல்ல மாட்டேன், அவசியப்படும் போது நான் சொல்லுவேன். அதற்கான ஆடியோ ரெக்கார்டிங்ஸ் என்கிட்ட இருக்குது. இவர் எந்தெந்த ஃபோன் நம்பருக்கு அன்றைக்கி நைட்டு கால் பண்ணாருன்ற டீட்டெயிலையும் நான் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து இந்த மாதிரி அவருடைய வீடியோ, ஜான் ஜெபராஜுடைய வீடியோ என்கிட்ட இருக்குது, நீங்கள் இதை மீடியாவில் ரிலீஸ் பண்ணுங்கன்னு சொல்லி கிறிஸ்தவத்துக்கு எதிரான ஒரு கட்சிக்காரர் இடத்துல போய் உட்காந்து காலில் பணத்தை வச்சுட்டு உட்கார்ந்தவர் தான் இந்த மிஸ்டர் அசோசியேட்.
இது முதலாவது நம்புவதற்கு எதுவாக இருக்கிறதா? ஒரு வீடியோ வெளியிடுவதற்கு எதற்கு பிஜேபி காரர்களிடத்திலே போக வேண்டும்? சும்மா வாட்ஸ்அப்பிலே யாரிடத்திலாவது ஷேர் செய்தால் போதும், ஆட்டோமேட்டிக்காக அது யூடியூப்லேயே வந்துவிடும். எதற்கு பிஜேபி ஒரு வீடியோவை வெளியிடுவதற்கு பிஜேபி காரர்களிடத்திலே போக வேண்டிய அவசியமே இல்லை. இது JOHN JEBARJ சொல்வது நம்புவதற்கு எதுவாக இல்லை. ஆனால் இந்த அசோசியேட் பாஸ்டர் இந்த ஜான் ஜெபராஜை குறித்து என்ன சொல்லும் போது,
எங்ககிட்ட அரசியல்வாதி இல்லை, எங்ககிட்ட பொய் சொல்கிற அட்வொகேட்ஸ் இல்லை, எங்ககிட்ட ஒன்றும் இல்லை. But Lord help me. நீ 4 பொய் சொல்லுகிற நபர்களோடும், சட்டம் படித்த நபர்களோடும், சில அரசியல்வாதிகளோடும், சில பொய் சாட்சிகளோடும் என்னை நோக்கி வருகிறாய். பட் நாங்கள் இங்கே கர்த்தரோட வரோம்பா.
JOHN JEBARJ இந்த அசோசியேட் பாஸ்டருக்கு அந்த குடும்பத்திற்கு சாபம் போட்டிருக்கிறார்.
அசோசியேட் பைபிள் காலேஜ் நிறுவனருக்கு சொல்கிறேன், ஆண்டோடைய பார்வையில் நீ செஞ்சது பெரிய துரோகம். கிருபையை பேசுகிறேன்னு சொல்லிட்டு என்னைய கவர் பண்ணுறதை விட்டுட்டு என் நிர்வாணத்தை வெளியில் காமிச்ச ஒன்று, உன் குடும்பத்தை கர்த்தர் பார்த்துக்கிட்டுவார். வயிறு எறிஞ்சு சொல்கிறேன், கர்த்தர் பார்த்துட்டு உன்னை.
அந்த சாபத்தை குறித்து இந்த அசோசியேட் பாஸ்டர் என்ன சொல்ல வருகிறார்?
நேத்துல இருந்து ஒரு பெரிய சாபம், தலைமுறையே நல்லா இருக்காது அப்படின்னு ஒரு சாபம் வந்திருக்கு. சபிச்சவனுக்கே சாபமாக திரும்புகிறது.
ஆண்டவர் எவ்வளோ நல்லவர் பாருங்க. அவர் யாரையும் சபிக்கல. இவனுங்களா சாபத்தை தூக்கி என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, மேலே தூக்கி போட்டுக்கிட்டே இருக்காங்க.
JOHN JEBARJ போட்ட சாபம் ஜான் ஜெபராஜுக்கே பலிக்கும் என்கிறதாக சொல்லியிருக்கிறார். தன்னுடைய அசோசியேட் பாஸ்டர் தொடங்குற அந்த சர்ச்சுக்கு யாருமே இல்லை, வெறும் 20 பேர் தான் இருக்கிறார்கள் என்று சொல்லி JOHN JEBARJ கூறியிருக்கிறார்.
என் சபையை எடுத்தார். அவர் ஒரு சர்ச் தொடங்கினார். அவர் நினைச்சாரு 2000 பேரும் திருப்பி அங்கே வந்துடுவாங்கன்னு. ஆனால் ஒரு 20-30 பேர் தான் போகிறாங்க. அவங்களும் எவ்வளோ நாள் போகிறாங்கன்னு பார்க்கலாம்.
அதற்கு இந்த அசோசியேட் பாஸ்டர் ஒரு பதிலடி கொடுத்திருக்கிறார்.
ஸ்ட்ரென்த்துங்கிறது என்ன தெரியுமா? நிறைய பேர் இருக்கிறதுல இல்லை, ஒருத்தன் இருந்தாலும் ஆழமா கீழே வேர் பற்றி மேல கனி கொடுக்கறது தான் ஸ்ட்ரென்த்து.
மட்டுமல்ல, இன்னொரு பதிலடியும் கொடுத்திருக்கிறார். இப்பொழுது என்னிடத்திலே ஜான் ஜெபராஜிடத்திலிருந்து தப்பினவர்கள் மட்டும்தான் இருக்கிறார்கள், ஆகையால் கொஞ்சம் பேர் தான் இருக்கிறார்கள். அடுத்தவரிடத்திலே இவர்கள் இன்னும் அதிகமாக பெறுவார்கள், தானாக வளருகிறவர்கள் இருப்பார்கள். அதற்கு அடுத்தவரிடத்திலே இன்னும் அநேகர் வருவார்கள் என்கிறதாக கடவுள் வாக்கு கொடுத்தார் என்கிறதாக இவர் ஒரு உருட்டு உருட்டி இருக்கிறார்.
ஏன்னா எதிர்த்து நிற்கிறது சனகரி பார்த்தீங்களா, சிலது பயந்துரும். ஐயோ ஒருவேளை இது சரி வராதோ, தி பிளெஸிங் ஃபேமிலியில் நமக்கு பிளெஸிங் இல்லையோ, சிலது எஸ்கேப் ஆயிரும். ஆனால் சில இது தப்பிச்சிரும். எனக்கு ஆண்டவர் கொடுத்த ஆசீர்வாதம் என்னன்னு சொல்கிறேன், சிலர்லாம் சர்ச்சு ஆரம்பித்து ஒரு சீசனில் களை எடுக்கப்படும். ஆரம்பித்து ரொம்ப நாள் கழித்து ஒரு சீசனில் களையெல்லாம் எடுப்பாங்க. ஆனால் எனக்கு ஆரம்பத்திலேயே களையெல்லாம் எடுக்கப்பட்டு விடுகிறது. தட்டுங்க கைய. முதல் வருஷம் தப்பி பிழைச்சது நிற்கும். அடுத்த வருஷம் நிறைய பேர் தானா வந்து இங்க வளருவார்கள். அதுக்கு அடுத்த வருஷம் இங்க இருக்கிற அத்தனை பேரும் விதைப்போம், அறுவடை செய்வோம், சாப்பிடுவோம். ஹல்லேலூயா. இது நடக்கும். இத எதிரியோடைய கேம்ப் வேடிக்கை பார்க்கும். இது கர்த்தர் துரட்ட மூக்குலையும் வாயிலையும் போட்ட பிறகு இப்படி டயலாக் பேசிட்டு தான் போகணும்.
அடுத்ததாக JOHN JEBARJ தனக்கு வல்லமை இருக்கிறது, தன்னுடைய வல்லமையினால் தான் வல்லமையாக பாடல் எழுதுகிறார் என்றெல்லாம் பீத்துக் கொள்வார் அல்லவா, தன்னிடத்துல தேவ பிரசன்னம் இருக்கிறது என்றெல்லாம். அதற்கு எதிராகவும் இவர் பேசியிருக்கிறார்.
பாடி அவர் நமக்கு கொடுத்ததே எதுக்கு தெரியுமா? ஷோ ஆஃப் பண்றதுக்கு இல்லை. உள்ளுக்குள்ள இருக்கிற மகிமையை கூட நீ அடக்கி கொஞ்சம் அமைதியா இருடா. அதனால சில பேரை பார்த்துட்டு அவங்களுக்குள்ள வல்லமை கிரியை செய்து பிரதர் நினைச்சிடாதீங்க. வல்லமை இப்படி இருக்கிறவனை விட வல்லமையை கண்ட்ரோல்டாக வச்சிருக்கான் பாருங்க, அவனுக்குள்ளதான் மிகப்பெரிய பிரகாசம் உள்ள இருக்குதான். ஒரு ஃப்ளோவில் கெட்ட வார்த்தை வந்துச்சுன்னா உள்ள வல்லமை இருக்குன்னு நினைக்கிறீங்களா? உள்ள கெட்ட வார்த்தை இருக்குது. உள்ளுக்குள்ள வல்லமை இருந்தா என்ன செய்யும்?
பிரகாசம் இருந்தா என்ன செய்யும்? பிரகாசமும் நல்ல வார்த்தைகளும் இப்படிப்பட்ட காரியங்கள் தான் என்ன செஞ்சுக்கிட்டே இருக்கும், வந்துக்கிட்டே இருக்கும்.
இது எல்லாம் சொல்வதனால் இந்த அசோசியேட் பாஸ்டர் இப்பொழுது ரொம்ப நல்லவராகி விட்டார் என்றா? இல்லை. இவர் இந்த ஜான் ஜெபராஜ் மீது சில குற்றம் சொல்லி இருக்கிறார் அல்லவா? ஜான் ஜெபராஜ் சினிமா டைலாக் எல்லாம் பேசுகிறார், ஜான் ஜெபராஜ் வெறுமனே சினிமா ஹீரோ போல நடந்து கொள்ளுகிறார் என்று சொல்லி எல்லாம்.
வீரியமா வீர டயலாக் எல்லாம் சிலர் பேசுவாங்க, அதெல்லாம் சினிமாவில் நல்லா இருக்கும். ஆனால் லைஃபுக்கு அது செட் ஆகாது. சினிமாவில் வந்து ஹீரோ டயலாக் பேசுவான், ரியல் ஹீரோ வாயை மூடிட்டு பேசாமல் இருப்பான். வீரவசனம் பேசிட்டு வருவாங்க. எப்படி போவாங்க தெரியுமா? திரும்ப போகும்போதும் நான் பண்ணலாம் தான் நினச்சேன், ஆனால் கர்த்தர் என்கிட்ட பேசினார், அதனால விட்டுட்டேன்.
உண்மையிலேயே இந்த எட்வின் ரூசோ என்கிறவர் 2024 அக்டோபருக்கு முன்பு வரை ஜான் ஜெபராஜ் கூட தான் இருந்தார். அப்பொழுது ஜான் ஜெபராஜ் என்ன சினிமா ஹீரோ போல பேசாமலா இருந்தார்? அப்பொழுது ஜான் ஜெபராஜ் மற்றவர்களை குறித்து அவதூறு பேசாமலா, கெட்ட வார்த்தை பேசாமலா இருந்தார்? அப்பொழுது ஜான் ஜெபராஜ் மிக வல்லமையுள்ள, உண்மையிலே வல்லமையுள்ளவராகவா இருந்தார்? இல்லைதானே. அப்பொழுது ஏன் இவரால் பேச முடியவில்லை? இன்னும் சொல்ல போனால் ஜான் ஜெபராஜ் தன்னை ஒரு சினிமா ஹீரோ போல நினைத்து பேசின ஒரு டயலாக் இருக்கிறது, என்ன தெரியுமா?
அது என்னன்னு தெரியல, நான் முஸ்லீம் ரத்தம் நம்மளுக்குள்ள இருக்கிறதுனால கொஞ்சம் திமிரு அதிகமாகவே இருக்கு. ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன்.
அது எங்க எந்த இடத்துல பேசினது தெரியுமா? இந்த எட்வின் ரூசோ நடத்தின பைபிள் காலேஜ் கிராஜுவேஷன் டேல பேசின ஒரு பேச்சு. மட்டுமல்ல, ஜான் ஜெபராஜ் செய்கிற எல்லா தவறையும் அப்பொழுது ஆதரித்துக் கொண்டிருந்தவர் தான். யாராகலும் ஜான் ஜெபராஜ் செய்கிற தவறு என்று சொன்னால் உடனடியாக we stand with John Jebaraj, John ஜெபராஜை குறை சொல்லுகிற அளவுக்கு இந்த உலகத்திலே யாரும் யோக்கியம் கிடையாது என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தவர் தான். அப்போ இப்பொழுது மட்டும் இவர் மட்டும் கடவுளால் நடத்தப்படுகிறவர் போலவும், கடவுள் இவருக்கு ஒரு வாக்கு கொடுத்தார் என்கிறது போலவும், ஜான் ஜெபராஜ் மட்டுமே குற்றவாளி என்கிறது போலவும் பேசுகிறார் அல்லவா? இந்த நபருக்கு ஜான் ஜெபராஜ் தப்பு பண்ணுவது பண்ணாதது ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது. ஆனால் ஜான் ஜெபராஜ் செய்கிற அந்த தவறு, பாலியல் ஒழுக்கக்கேடான விஷயம் மக்களிடத்திலே பரவி விட்டது. மக்கள் இப்பொழுது கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறார்கள். அப்போ அவருக்கு தெரிந்து போய்விட்டது, இப்படியே போனா ஜான் ஜெபராஜ் இன்னும் கொஞ்ச நேரத்துல மாட்டி விடுவார், கொஞ்ச நாள்ல அவரே மாட்டி விடுவார், நம்ம கூட இருந்தா நமக்கு ஆபத்து என்று சொல்லி இவர் வெளியே வந்து விட்டார்.
என்னுடைய பர்த்டேக்கு ஒரு வாரத்துக்கு முன்பதாகவே என் சபையிலிருந்து குறிப்பாக இந்த அசோசியேட்டும் அவருடைய மனைவியும் எங்கள் சபை குரூப்பில், வாட்ஸ்அப் குரூப்பில் ஒரு மெசேஜ் போடுறாங்க. எங்களுக்கும் இந்த சபைக்கும் இனி சம்பந்தம் இல்லை அப்படின்னு ஒரு மெசேஜ் போடுறாங்க. இதை பார்த்துட்டு நான் மனவேதனைப்பட்டு அவருக்கு கூப்பிட்டேன். கூப்பிட்டோடனே அவர் சொன்னார், இல்லை நாங்கள் ஆல்ரெடி முடிவு எடுத்துட்டோம். நான் சொன்னேன், எதற்காக நீங்கள் முடிவு எடுக்கிறீங்க? நீங்கள் இதில் வெளியே போகிறதுக்கு என்ன சம்பந்தம்? இல்லை ஜனங்கள் எங்ககிட்ட கேள்வி கேட்குறாங்க.
உண்மையிலேயே மக்கள் கேள்வி கேட்காமல் இருந்திருந்தால், ஜான் ஜெபராஜ் செய்கிற தவறு அம்பலப்படாமல் இருந்திருந்தால், இப்பொழுதும் ஜான் ஜெபராஜோடு கூட தான் இருந்திருப்பார். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. காரணம், இவர்களை பொறுத்த வரைக்கும் பாலியல் ஒழுக்கக்கேடான விஷயம் மட்டும் மாட்டக்கூடாது, வேற என்ன தவறு வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம். ஜான் ஜெபராஜ் திமிராக பேசுகிறது, பண ஆசை உள்ளவனாக மக்களிடத்திலே சுரண்டி பணக்கார ஆடம்பர வாழ்க்கை வாழ்வது, இதெல்லாம் பெரிய தவறே இல்லை. காரணம், இவ்வளவு நாட்கள் அப்படித்தானே ஜான் ஜெபராஜ் இருந்தார். அப்பொழுதெல்லாம் இதெல்லாம் இவருக்கு தவறாக தெரியவில்லை அல்லவா? ஜான் ஜெபராஜை இப்பொழுது மாட்டி விட்டது ஜான் ஜெபராஜோடு கூட இருந்தவர்கள் தான் என்று சொல்லி இவர் சொல்லுகிறார்.
இல்லை, யார் அவரை செஞ்சது? எதிரியுடைய கேம்பினுடைய ஸ்பெஷாலிட்டி அதாங்க. நாம செய்ய வேண்டியதே கிடையாது, கூட இருக்கிறவங்களே செய்வாங்க.
அப்படி கூட இருந்து மாட்டி விட்டதிலே இவரும் ஒரு நபர், அதை மறந்து விட்டார். இவர் ஏதோ ஆரம்பத்திலேயே ஜான் ஜெபராஜுக்கு எதிராக இருந்தது போலவும், வேறு சிலர் தான் ஜான் ஜெபராஜோடு கூட இருந்தவர்கள், அவர்கள் தான் மாட்டி விட்டார்கள் என்கிறது போலவும், இவரும் அப்படி கூட இருந்த ஒரு நபர் தான். இவர் சொல்லுகிறார், நான் சும்மா இருந்தால் போதும், எனக்காக பேசுவதற்கு அநேகர் இருக்கிறார்கள் என்று சொல்லியிருக்கிறார்.
சும்மா இருக்க சும்மா இருக்க சும்மா இருக்க நமக்காக எவனமெல்லாமோ பேசுறேன். அன்னைக்கெல்லாம் ஒருத்தன் என்னைய மாவீரன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கான். தான் நான் யோசிச்சு பார்த்தேன், பரவாயில்ல, நமக்காக ஒருத்தன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறான், பேசிக்கிட்டு இருக்கிறான்.
யார் அது இவரை மாவீரன் என்று சொன்னது? ஓ <laughs> இவர் தானா? உண்மையிலேயே இவர் மாவீரனா என்று கேட்டால் மாவீரன் எல்லாம் கிடையாது. காரணம், இவர் உண்மையிலேயே இது கடவுளுடைய நாமத்தை பயன்படுத்தி ஏமாற்றுகிறவர்களை துணிச்சலாக எதிர்க்கவில்லை, எதிர்த்து மக்களிடத்திலே எக்ஸ்போஸ் பண்ணவில்லை. மாவீரர்கள் என்று சொன்னால் துணிச்சலாக எதிர்க்க வேண்டும். வேதாகமம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? வெளிப்படுத்தின விசேஷம் 2ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்திலே, தன்னை தீர்க்கதரிசி என்று சொல்லுகிறவள், தன்னை ஊழியக்காரன் என்று சொல்லுகிறவர்கள், உதாரணத்துக்கு இந்த ஜான் ஜெபராஜ் எடுத்துக்கொள்ளுமே, தன்னை ஊழியக்காரன் என்று சொல்லுகிற இந்த ஜான் ஜெபராஜ் மக்களை தவறாக நடத்தும் போது நீ பார்த்து கொண்டு சும்மா இருக்கிறாய், ஆகையால் உன் பேரில் ஒரு குறைவு உண்டு என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார் அல்லவா? அப்போ உண்மையிலே மாவீரன் என்றால், உண்மையிலே தேவனுடைய பிள்ளை என்றால், தன்னை ஊழியக்காரன் என்று சொல்லிக் கொண்டு மக்களை ஏமாற்றுகிறவர்களை நாம் அம்பலப்படுத்த வேண்டும். அவர்கள் செய்கிற தவறு என்று சொல்லி ஏமாறுகிற மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். அவர்கள் தான் மாவீரர். ஆகவே இந்த எட்வின் ருசோவுக்கு யாரோ மாவீரன் என்று சொல்லி போட்டது சரி என்று ஆகிவிடாது. இவருடைய உபதேசமும் ஒரு தவறான உபதேசம் தான். உதாரணத்திற்கு ஒரு சாம்பிள் காண்பிக்கிறேன், ஒரு வசனத்தை எந்த விதமாக புரட்டி பேசுகிறார் என்று சொல்லி.
அதாவது நம்ம வேண்டுவதற்கும் நினைக்கிறதற்கும் எவ்வளோ அதிகமா? இப்போ நீங்க என்ன வேண்டுறீங்க, நீங்க என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்க.
என் பிரச்சனையை விட்டுருங்க, உங்கள் ப்ராப்ளம் முன்னாடி கொண்டு வாங்க. நீங்கள் என்ன இப்போ விரும்புகிறீங்க? What you want? உங்கள் ஹார்ட்ல இருந்து நான் இதெல்லாம் விரும்புகிறேன் ஆண்டவரே அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா, வேதவசனம் சொல்லுது, நீ வேண்டதை விட, நீ நினைக்கிறத விட மிகவும் அதிகமாய் அவரால் செய்ய முடியும்.
அப்போ நீங்க என்ன வேண்டுமானால் என்னை வேண்டுங்கள், நீங்கள் நினைச்சது நடக்கும் என்கிறது போல மக்களுக்கு ஒரு பொய் வாக்குறுதி கொடுக்கிறார். அந்த இடத்திலே பவுல் எதற்காக அப்படி சொல்லுகிறார் என்று சொன்னால், நீங்கள் உள்ளான மனுஷனில் பலப்பட வேண்டும், அவருடைய அன்பின் நீளம், ஆழம், உயரம் இதெல்லாம் நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அவரது அறிவுக்கெட்டாத அன்பை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும், அதற்காக வேண்டுதல் செய்கிறேன் என்று சொல்லிவிட்டு சொல்லுகிறார். இந்த காரியங்களுக்காக நான் வேண்டுவதற்கும் நினைப்பதற்கும் அதிகமாய் நமக்குள்ளாக கிரியை செய்கிற அவருடைய வல்லமையின்படியே செய்ய வல்லமையுள்ளவராகிய அவர் என்று சொல்லி பவுல் சொல்லுகிறார். பவுல் அந்த இடத்துல குறிப்பிட்டது, நம் ஆவிக்குரிய காரியங்களில் நீங்கள் வளர வேண்டும் என்று சொல்லி நான் வேண்டுதல் செய்கிறேன். இந்த காரியத்தை நான் நினைக்கிறேன். அப்போ இந்த காரியங்களை நான் நினைப்பதற்கு வேண்டுவதற்கு அதிகமாக ஆண்டவர் செய்கிறார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. மற்றபடி நான் என்ன நினைக்கிறேனோ, உலகத்திலே பணம் வேண்டும், பொருள் வேண்டும், இதெல்லாம் நான் நினைக்கிறேன், எனக்கு வேண்டும் என்று நினைக்கிறேன், உடனே ஆண்டவர் கொடுத்து விடுவார் என்கின்ற அடிப்படையில பவுல் அந்த இடத்துல பேசவில்லை. நீ என்ன நினைச்சாலும் கிடைக்கும் அப்படியெல்லாம் வேதம் சொல்லவில்லை. வேதம் சொல்லுகிறது, நீங்கள் விண்ணப்பம் பண்ணியும் பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறீர்கள், நீங்கள் உங்கள் இச்சைகளை நிறைவேற்றும்படி செலவழிக்க வேண்டும் என்று சொல்லி தகாத விதமாய் விண்ணப்பம் பண்ணுகிறபடியால் சித்திக்கிறதில்லை என்று சொல்லி யாக்கோபு சொல்லுகிறார். அப்போ வேண்டுவது எல்லாம் கிடைக்கும் என்று வேதாகமம் சொல்லவில்லை. உலகத்தில் எதையெல்லாம் நீங்கள் இச்சிக்கிறீர்களோ அதையெல்லாம் கடவுளிடத்திலே கேளுங்கள், வந்து கிடைக்கும் என்றெல்லாம் வேதம் சொல்லவில்லை. இந்த உலகத்திலே தகாத விதமாய் செலவழிப்பதற்காக பண ஆசை, பொருளாசை, நீங்கள் ஆசைப்படுவதையெல்லாம் அடைய வேண்டும் என்று நினைப்பதற்காக நீங்கள் கடவுளிடத்திலே போனா அது தகாத விதமான விண்ணப்பம் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. நாம் வேண்டுவதற்கும் நினைப்பதற்கும் அதிகமாக நமக்குள்ளாக கிரியை செய்ய வல்லமையுள்ளவராகிய அவர் என்கிறது, நாம் எதை வேண்டுகிறோம் என்கிறதை பவுல் அங்கு சொல்லுகிறார். நாம் கிறிஸ்துவுக்குள்ளாக வளருகிற அந்த வளர்ச்சி, அதற்காக நாம் வேண்டுகிறது, அதற்காக நாம் யாருக்காக, அதற்காக நாம் வேண்டும் போது, அதை குறித்து நாம் நினைக்கும் போது அதை ஆண்டவர் அனுகிரகம் பண்ணுகிறார் என்கிறதைத்தான் சொல்லுகிறது. அப்போ இவரும் அப்படிப்பட்ட இவரும் ஒரு தவறான ஒரு சித்தாந்தத்தை போதிக்கிற ஒரு நபர் தான். ஆகையால் ஜான் ஜெபராஜுக்கு எதிராக இவர் நிற்கிறார் என்கிறதற்காக இவர் சரியானவர் என்கின்றது கிடையாது. இவருடைய பார்வையிலே விபச்சாரம் மட்டும் பெரிய பாவமாக தெரியலாம். ஆனால் கடவுளுடைய பார்வையிலே பண ஆசையும் பண ஆசைக்கு நேராக மக்களை தூண்டுவதும் கடவுளை தேடுவது என்கிறது இந்த உலக காரியங்களுக்காக கடவுளை தேட வைக்கும்படியாக உபதேசம் பண்ணுவதும் அதுவும் தவறான காரியம்தான். ஆகவே இப்படிப்பட்டவர்களுக்கு எச்சரிக்கையாக இருங்கள். ஒருவர் உபச்சார பாவத்திலே விழுந்தால் மட்டும்தான் நான் அவரை கள்ள போதகர் என்று கண்டுபிடிப்பேன் என்று இருக்காதீர்கள். அவர்களுடைய உபதேசமே வேதாகமத்துக்கு எதிராக இருக்கும்போது அப்படிப்பட்டவர்களை விட்டு விலகுங்கள். அவர்கள் செய்கிறது தவறு என்று சொல்லி மக்களுக்கு எடுத்து கூறுங்கள். மக்கள் அவர்களிடத்திலிருந்து தப்பப்படட்டும்.